மாறவே இல்லை. எழுத்தாளன் கண்ணீர் விட்டா இந்த சமூகம் உருப்படாது ஓய். ம்.
என் பொழப்பு நாய் பொழப்பு தான் சோவி. ம் சோவி, அதை விடுங்க. உமா பொன்னகரம் கதைய மணிக்கொடியில படிச்சேன். அடடடடடா, அற்புதங்க. சும்மா சாட்டை எடுத்து சொல்லிட்டே இருக்கிறீ. என்னமோ கற்பு கற்புன்னு கதைக்கிறீர்களே, இதுதான் ஐயா பொன்னகரம்னு கதையோட கடைசி வரி. பிட்டுக்கு மண் சுமந்த சிவன் மேல விழுந்த அடி. ஊர் ஜனங்க எல்லார் முதலையும் வந்துச்சே. அட, நம்ம திருவிளையாடல் புராணத்தை கூட வருதே சௌரி, அது மாதிரி சுளீர்னு வலிச்சுது.
ரஷ்யாவில் அலெக்சாண்டர் புஷ்கின்னு ஒரு ரைட்டர் வேசைகளோட வாழ்க்கை கதையை புட்டு புட்டு வச்சிருக்கான்.
ஆ. ஓ,
பிரான்ஸ்ல ஜோலா, இத்தாலியில ஆல்பர்டோ மொராவியோன்னு இந்த சப்ஜெக்ட் எழுதாத ரைட்டரே இல்லை. நாம தான் முக்காடு போட்டுக்கிட்டு பஜகோவிந்தம் பாடிக்கிட்டு இருக்கோம்.
சோவி, உம்முடைய கதையெல்லாம் ரொம்ப ஆபாசமா இருக்கு. பேரு தான் புதுமை பித்த, எழுத்துல ஒரு புதுமையும் இல்ல, பித்தம் தான் இருக்குன்னு அந்த நெப்போலியன் சொல்லிட்டு இருக்கிறான் சோவி.
அந்த ஆளு ரைட்டரே இல்லை, நிரந்தர வாந்தி பேதி.
ஆ.
ரோட்ல லேகியம் விற்கிற ஆள் ஓய்.
ஆ.
சர்வரோக நிவாரணம் தர்றேன்னு கூவி கூவி கதைகளை வித்துக்கிட்டு இருக்கான்.
சரி. ம்.
அவன் சொல்றதை நம்ம காதுல போட்டுக்கிறது எனக்கோ என் கதைகளுக்கோ உலகத்தை காப்பாத்துற நோக்கம் கிடையாது.
ம். ம். ம்.
நான் கண்டது, கேட்டது, கனவு கண்டது, காண விரும்பியது, காண விரும்பாதது இதெல்லாம் தான் என் கதைகள்.
ம். ம். ம்.
ம் ம் ம்
நீரு கதை எழுதுறது இல்ல, கதை விடுறீங்களே குற்றம் சொல்றாங்க.
என் கதைகள்ல கல் உயிர் பெற்று மனித தன்மை வந்துடும்.
ம். சரி.
மூட்டை பூச்சிகள் அபிவாதம் சொல்லும்.
ம்.
அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? அது கதை உலகத்து நீதி ஓய். கண்ணு முன்ன மனுஷன் கல்லு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்கிறத பார்க்கலையா?
ஆமா, பாக்குறோம் பாக்குறோம்.
ம் மனுஷன் கல்லு மாதிரி இருக்கும்போது கல்லு தான் கொஞ்சம் மனுஷன் மாதிரி இருந்து பார்க்கட்டுமே.
ம்.
வேதாந்தி கைக்குள் சிக்காத கடவுள் மாதிரி என் கதைகள். ஆமா.
ம். சினிமாவுக்கு எழுத போறதா சொன்னாங்க, நிஜம்தானா?
ம் ஆமா ஆமா.
ம்.
எப்பயாவது ஒரு படத்துக்கு எழுத கூப்பிட்டாங்க.
சரி.
அங்க போனா ஒரு டஜன் ரைட்டர் ஸ்கிரீன் பிளே எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ம். அடப்பாவீங்களா?
நானும் என் பங்குக்கு கதையை கொலை பண்ணிட்டு வந்தேன்.
ம். ம்.
இப்ப பத்து பேர் சேர்ந்து கல்யாணத்துல அவியல் வச்சா அதை வாயில வைக்க முடியுமா?
முடியாது முடியாது.
சினிமா ஸ்கிரீன் பிளே அப்படித்தான் இருக்கு.
ம்.
ம்
சினிமாவுக்கு தானே மோகம் இருக்கு, இலக்கியம் யாரு படிக்கிறா?
ம் ம் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ம்.
நல்ல இலக்கியம் எத்தனை நந்திகள் வழிமறிச்சாலும் குறி எடுத்து அடைஞ்சே தீரும்.
ஆமா.
ம் வாழையடி வாழையாக பிறக்கும் வாசகர்கள்ல எவனோ ஒருத்தவங்க தான் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ம் ம்
சோவி, இரு ஒரு நாவல் எழுதணும் ஐயா.
ம்
நாவலுக்கு தான் இப்ப மவுசு.
ம் தமிழ்ல இப்போ வர நாவல்லாம் எட்டு மூலம் வைத்தியால கோமணத்தை மாதிரி இருக்கு.
ம்.
ஜாக் லேண்டன் மாதிரி கச்சிதமா நாவல் எழுதலாம்னு மனசுல ஒரு எண்ணம் இருக்கு.
எழுதுங்க.
காலம் கை கூட முடி வரும்.
வரோம் வரோம், கவலைப்படாதீங்க, வரோம் கவலை.
என்ன சோமி, சிவ பூஜையில கரடி மாதிரி வந்துட்டடா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
போய் வாங்க, நான் இருக்கு.
நான் சிவனும் இல்லை, அவரு பூஜையும் செய்யல, வெட்டி அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ம். ம்.
ம்
திருநெல்வேலிக்கு போயிருந்தேன்.
ம்
உங்க அப்பா கிட்ட பேசினேன். மனுஷன் பிடியே கொடுக்கல. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, சல்லி காசும் தர முடியாதுன்னு சொல்றாரு. கேஸு போடவும் நம்மள்ட்ட டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இல்லை. ஒரு பெரிய மனுஷால வச்சு பேசி கொடுக்கறத வாங்கினாதான் உண்டு. நம்ம பிரதர்ஸ் யாரும் உமக்கு சப்போர்ட் கூட பண்ணல.
அப்படி விடக்கூடாது, கேஸ் போட்டுருவோம்.
ம். ஆ. ம் ம்
தோத்தாலும் ஜெயிச்சாலும் ரெண்டுல ஒன்று பார்த்துடணும். ஆமா,
ம் ம்.
இந்தாங்க.
என்ன கடுங்காப்பியா?
ஆமா, பால் வாங்க முடியல.
ஆ ஆ. அப்புறம் உங்க ஃப்ரெண்டு குகதாசனை பார்த்தேன்.
ம்
சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் இளநீர் திருடின கதையெல்லாம் சொன்னான். நீர் படித்த இந்து காலேஜை கூட பார்த்தேன். தாமிரபரணி ஆத்துல தண்ணி பரபரன்னு ஓடுது. குறுக்கு துறையில போய் குளிச்சோம். உமக்கு ரொம்ப பிடிச்ச இடமாமே.
ஆமா ஆமா,
மனுஷனுக்கு ஊர் வாசம் விடாது. அதான் உங்க இடத்துல திருநெல்வேலி வாசம் அடிக்குது.
ஊர் நினப்புங்கிறது ஒரு போதை மாதிரி.
ஆமா ஆமா.
எப்படா ஊருக்கு போகணும்னு தோணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஊருக்கு போயிட்டாலும் பத்து நிமிஷம் இருக்க முடியாது. இந்த மலை மேலே நெருப்பு எரியதை பார்க்க நல்லா இருக்கும். பக்கத்தில் போனால் அவ்வளோதான், பொசுங்கி போயிடுவோம். ஊர் நினப்பும் அப்படித்தான்.
சரி சோவி, நான் கிளம்புறேன். சீனியர் எக்மோர்ல ஒரு வேலை சொல்லியிருக்கு. முடிச்சுட்டு நான் கோர்ட்டுக்கு போகணும். பிறகு வந்தா சந்திப்போம். வரட்டுமா? வரட்டுமா?
வாங்க வாங்க வாங்க.
சார், ஆஃபீஸ்லேருந்து கதை வாங்கிட்டு வர சொன்னாங்க சார்.
எந்த ஆபீஸ்?
தினமணி சார்.
கதையை திருத்திக்கிட்டு இருக்கேன். சாயங்காலம் நானே கொண்டு வந்து தருதேன்.
உங்கள் கதைக்காக பாரம் முடிக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஷார்ப்பாக சிக்ஸ் ஓ கிளாக் வந்துருந்தேன்.
Okay sir.
ஏம்பா சோவி, நானும் தினமணி ஆபீஸ் போயிருந்தேன்.
ம் ம்
நாசகார கும்பல்னு கதை மட்டும் கொடுத்துட்டு கதை தரலன்னு எடிட்டர் புலம்பிட்டு இருந்தா தலைப்பு மட்டும் தந்துட்டு. கதை என்ன ஆச்சு?
யாருக்கு தெரியும்? நேற்று மவுண்ட் ரோட்ல ஒரு இங்கிலீஷ் பிக்சர் போஸ்டர் பார்த்தேன்.
சரி,
அந்த நினப்புல டைட்டில் கொடுத்துட்டேன். இப்போ என்ன கதை எழுதுறதுன்னு தெரியல.
இந்த மாதிரி திருவிளையாடல்லாம் உம்மா ஒரு ஆளால தான் போய் நடத்தவே முடியும்.
ஆ. கதை என்ன? மரத்துல காய்க்கிற முருங்காயா கேட்ட உடனே நாலு பறிச்சு கொடுக்க, இல்லை தோசை மாவா நினைச்ச உடனே ரெண்டு தோசை சுட்டு கொடுக்க. கதை ஓய் கதை, முத்து எடுக்கிற மாதிரி மூச்சை பிடிச்சிக்கிட்டு செய்கிற வேலை.
உம்மா கதை படிக்க தான் பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கே.
கதை நல்லா இருக்குன்னு சொன்னா வயிறு நிரம்பிடுமா? எழுத்தாளனுக்கும் பசி எடுக்கும், அவனுக்கும் குடும்பம் இருக்கு. கமலா ஊருக்கு போய் மூணு மாசமாச்சு.
வாடகைக்கு ஒரு நல்ல வீடு பிடிக்க முடியல, கையில தம்பிடி இல்லை, ரூம் வாடகை பாக்கி மூணு மாசம். இதுல எங்க இருந்து கதை மனசுல தோணும்? மனக்குழப்பத்துக்கு மருந்து இருக்கு. ஒண்ணு தெய்வ பக்தி, இன்னொன்னு மூளை சலிச்சு போற மாதிரி ஒரு வேலையை போகணும். இப்படி இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணை நம்ம பழக்கத்து பழக்கத்துக்கு கொண்டு வந்தாதான் நம்மளை நாம காப்பாத்திக்க முடியும்.
ம் என்னால முடிஞ்சது முதல் வழி, உமக்கு ரெண்டாவது வழி தான் லாய்க்கு சோபி.
ம். எழுத்தாள வானத்துல பறக்க ஆசைப்படுற பிறவி அவன் காலில் குடும்ப சுமைன்னு ஒரு பெரிய மூட்டையை கட்டி வச்சுட்டா அவனால எப்படி பறக்க முடியும்? வாழ்நாளெல்லாம் கழுத பொதி சுமக்கிற மாதிரி அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டே அலைய வேண்டியதுதான்.
ம் சரி சோபி, நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
ம்.
சார் தந்தி.
Child, come immediately.
என் கண்ணே, அப்பா முகம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை விட்டு போயிட்டியா? வெறும் கையோட உன்னை எப்படி வந்து பார்க்கறதுன்னு பணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்னை விட்டு போயிட்டியா? என் கண்ணாவை நான் எப்படி பார்ப்பேன்? அவளுக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்வேன்? எழுதி எழுதி கை சோர்ந்து போனதுதான் மிச்சம். வாழ்க்கை என்னை குப்புற தள்ளியதோடு என் முதுகுல ஏறி சவாரி விளையாடுது. இந்த உலகத்தையே ஒளிர வைக்கணும்னு நினைக்கிற என் வாழ்க்கை இப்படி இருட்டா இருக்க நான் எங்க போய் சொல்வேன்? நான் எங்க போய் சொல்வேன்?
குஞ்சு இறந்த செய்தி என் மனதை உலுக்குகிறது. காசில்லாத வறுமை, ஊருக்கு வர முடியவில்லை. என்னை சுற்றி இருள், இருள், இருள். குருடனின் கைகோலை தட்டி பறித்து கொண்டது போல ஒரு உணர்ச்சி. இன்றாவது எனது கடிதம் எனக்கு ஆறுதல் அளிக்குமாக. எனக்கு இனி நிம்மதி இல்லை. கடிதம் எழுதுகையில் உனது கலங்கிய கண்களும் முகமும் தான் தெரிகிறது. வேறு ஒன்றும் ஓடவில்லை, ஒன்றும் ஓடவில்லை. நான் என்னை விட்டு ஓடினால்தான் எனக்கு நிம்மதி. உன்னை மறக்க மயக்க மருந்தால் அல்லது எழுந்திராத தூக்கத்தால் தான் முடியும்.
இந்த நிலையில் நான் உனக்கு ஆறுதல் சொல்ல வருவது நொண்டி இன்னும் ஒரு நொண்டியை கூட்டிக் கொண்டு புறப்பட்டது போலத்தான். இருந்தாலும் பொறுப்பு எனக்குத்தானே. அதனால் என் மனம் என்னை தின்று கொண்டிருக்க உனக்கு ஆறுதல் சொல்லிவிட முடியும் என ஆசை கொண்டு அசட்டுத்தனமாக முயற்சி செய்கிறேன். என் முயற்சியை பார்த்து நானே சிரித்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
கண்ணம்மா, இதற்கெல்லாம் நான் தான், இந்த பாவியாகிய நான் தான் காரணம் என்பதால் நெஞ்சு ஒரு புறம் குத்த ஓங்கி அழுது என் மனச்சுமையை தீர்த்து கொள்ளவும் சக்தியற்று இடமற்று தனி பிணமாக பேயாக அலைகிறேன்.